NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மாமன் சினிமா படத்தை பற்றிய விமர்சனம். நடிகர் தயாரிப்பு லார்க் ஸ்டுடியோஸ், வெளியீடு ஸ்ரீ குமரன் பிலிம்ஸ், தயாரிப்பாளர் கே குமார், நடிகர்கள் சூரி, ராஜகிரண், ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா கிரிஜா, பாபா பாஸ்கர், மாஸ்டர் பிரகித் சிவன், நிலன், பாலசரவணன், ஜெயபிரகாஷ், விஜய் சந்திரசேகர், கீதா கைலாசம், சாயா தேவி, நிகிலா சங்கர். படக்குழுவினர். எழுத்து இயக்கம் பிரசாந்த் பாண்டியராஜ், கதை சூரி, ஒளிப்பதிவு தினேஷ் புருஷோத்தமன், இசை ஷே ஹேஷாம் அப்துல் வஹாப், படத்தொகுப்பு கணேஷ் சிவா, கலை ஜி துரைராஜ், சண்டை மேத்யூ மகேஷ், நடனம் பாபா பாஸ்கர், வரிகள் விவேக் ஏகநாத், பெர்னாண்டோஸ் எஸ் மனோகரன், விளம்பர வடிவமைப்பு தினேஷ் அசோக், தயாரிப்பாளர் கே குமார், வெளியீடு ஸ்ரீ குமரன் பிலிம்ஸ். மா திருச்சி மாவட்டத்தில் இனிப்பு பலகார கடை ஒன்றை நடத்தி வருகிறார் இன்பா. தந்தையை இழந்த அவருக்கு தன் அக்கா கிரிஜா தான் உயிர். ரவி என்ற அன்பான மனிதரை மணந்த போதிலும் பத்து வருடங்களாக அவர் சகோதரி கிரிஜாவுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாததால் இந்த தம்பதியினர் மகிழ்ச்சியாக இல்லை. சமூகம் மற்றும் அவர்களது சொந்த குடும்பத்தினரிடமிருந்தும் பெரும் எதிர்பார்ப்புகளை கொண்டு இருந்த நிலையில் கிரிஜா வளைகாப்பு நிகழ்ச்சி ஒன்றில் கர்ப்பமடைகிறாள். இன்பா மற்றும் குடும்பத்தினர் கிரிஜா கர்ப்பமாக இருப்பதை கேட்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். கிரிஜா ஒரு அற்புதமான எதிர்காலத்தை கற்பனை செய்ய தொடங்குகிறாள். அக்காவோட மருத்துவ பரிசோதனைக்கு செல்லும் இன்பா அங்கு மகப்பேறு மருத்துவர் ரேகாவை ஐஸ்வர்யா லட்சுமி சந்திக்கிறார். தன்னுடைய அப்பாவை போல பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறாரே என இன்பாவை மருத்துவர் ரேகா காதலிக்கிறார். இந்நிலையில் கிரிஜா ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்கிறார். இன்பா தனது மருமகனை பெற்றதில் மகிழ்ச்சி அடைகிறார். நிலன் எனப்படும் லட்டு பிரகித் சிவன் மீது இன்பா மிகுந்த அன்பான மாமாவாக மாறுகிறார். லட்டுக்கு எல்லாம் மாமன் இன்பா தான். இந்த பிணைப்பு லட்டுவின் வாழ்க்கையில் உள்ள மற்ற எல்லா பிணைப்புகளையும் மீறுகிறது. மேலும் ஐந்து ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்பா தன் காதலி ரேகாவை திருமணம் செய்து கொள்ளும் போது இந்த அதிகப்படியான உணர்ச்சியை இன்பா மற்றும் ரேகா தம்பியினிடம் ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாகிறது. அந்த பிரச்சனை மேலும் விரிவடைந்து கிரிஜாவுடன் குடும்ப சண்டையாக மாறுகிறது. மாமனும் மருமகனும் பிரிகிறார்கள். அதற்கு பிறகு அக்காவுக்கும் தம்பிக்கும் மருமகனுக்கும் இடையே நடக்கும் பாச போராட்டம் தான் மாமன் படத்தின் மீதி கதை. ஒட்டுமொத்த குடும்பத்தினர் மீது அக்கறையாக அக்கா, அக்கா மகன் மீது அதீத பாசம், மனைவி மீதான காதல் என குடும்பங்களின் கதாநாயகனாக பணிவில் வேரூன்றிய அற்புதமான நடிப்பு தேவையான அளவு வழங்கி பார்வையாளர் இதயங்களில் நிரந்தரமான இடத்தை பிடித்து விட்டார் சூரி. காதல், ரொமான்ஸ், ஆக்ஷன் காட்சிகளை கலக்கியுள்ளார். கதையின் நாயகனாக தான் ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகர் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளார். கிரிஜாவாக சுவாசிகா அக்கா தம்பி மகன் இடையே உள்ள பாச போராட்டத்தை உணர்ச்சிபூர்வமான நடிப்பின் மூலம் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிரூட்டியுள்ளார். ஐஸ்வர்யா லட்சுமி கணவனின் அரவணைப்புக்கு இயங்கும் காதல் மனைவியாக ரேகா கதாபாத்திரத்தில் காதல் பாதிப்பு, மரியாதை, அவமானம் மற்றும் கோபம் நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். சூரி, சுவாதிகா, ஐஸ்வர்யா லட்சுமி இவர்கள் மூவரும் சேர்ந்து உணர்வுகளும் உணர்ச்சிகளும் கலந்த திரைக்கதைக்கு பலம் சேர்த்துள்ளனர். நிலன் லட்டுவாக சிறுவன் பிரகித் சிவன் ஜொலிக்கிறார். வயதான குடும்பத் தலைவர் சிங்கராயராக ராஜகிரண் மற்றும் அவரது மனைவி பவுனுவாக விஜய் சந்தோ சந்திரசேகர், சூரியின் அம்மாவாக கீதா கைலாசம், மகனிடம் தன் பாசத்தை கொட்ட காத்திருக்கும் அமைதியான அக்கா வீட்டுக்காரர் மாமன் ரவி கதாபாத்திரம் பாபா பாஸ்கர் ஆகியோர் நிறைவான நடிப்பை வெளிப்படுத்தி அனைவரின் மனதிலும் இடம் பிடித்துள்ளனர். மேலும் பாலசரவணன், ஜெயபிரகாஷ், சாயாதேவி, நிகிலா சங்கர் என அனைவரும் நேர்த்தியான நடிப்பு வழங்கி கதாபாத்திரங்களை சிறப்பு சேர்த்துள்ளார்கள். தொழில்நுட்ப ரீதியாக ஒளிப்பதிவாளர் தினேஷ் புருஷோத்தமன், இசையமைப்பாளர் ஏஷாம் அப்துல் வஹாப், படத்தொகுப்பாளர் கணேஷ் சிவா, கலை இயக்குனர் ஜி துரைராஜ், சண்டை மேத்யூ மகேஷ், நடனம் பாபா பாஸ்கர் என அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் அக்கா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், அத்தை, அம்மா, பாட்டி, தாத்தா, நண்பன் என பாசம் நிறைந்த குடும்ப க கூட்டு குடும்பத்தை மையப்படுத்தி ஒருங்கிணைந்த கதை மற்றும் திரைக்கதைக்கு உணர்ச்சிகரமாக பார்வை ஏற்படுத்தும் விதமாக சிறப்பான பங்களிப்பை வழங்கி படத்தோடு ஒன்ற செய்துள்ளனர். குடும்ப உறவுகளுக்குள் இருக்கும் வித்தியாசமான குணாதிசயங்கள் கொண்ட உறவுகள் இடையே அக்கா, தம்பி மற்ற மற்றும் மாமன் என்ற உறவு முறை பற்றி பாசமும் எமோஷனல் கலந்த திரைக்கதை அமைத்து குடும்ப உறவுகளின் முக்கியத்துவத்தை யதார்த்தமான காட்சிகளை பார்வையாளர்கள் கவர்ந்து கண்கலங்க வைத்துள்ளார் இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ். மொத்தத்தில் லார்க் ஸ்டுடியோஸ் கே குமார் தயாரித்திருக்கும் மாமன் குடும்ப உறவுகளிலேயேயான பாசத்தை அரவணைக்கும் ஒரு ஆழமான குடும்ப நாடகம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.